திடீர்னு ஏறிட்டே போகுதுல்ல, அது மாதிரி அது மாறும். அது எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேர்ந்த உடனே முதல் 10-15 ஆண்டுகளுக்கு அதில் பெரிய க்ரோத்து தெரியாது. ஏன்னா நீங்கள் முதல் மாதம் 1000 ரூபா போட்டிருப்பீங்க, ஒரு வருஷம் முடியும் போது 10,000 ரூபா இருக்கும். 10,000 ரூபாய்க்கு என்ன பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும் எவ்வளோ யோசிச்சு பாருங்கள். 10% ஒரு கணக்கு வச்சிங்களா ரஃபா வச்சா கூட 1000 ரூபா சேரும். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகுன்னு அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் சேர்ந்துருக்கக்கூடிய தொகையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் இருக்குதுன்னு வச்சுப்போம். குத்துமதிப்பாக தான் சொல்கிறேன், எதுவும் எக்ஸாக்ட் கணக்கெலாம் இல்லை. இந்த 5%க்கு 5 லட்சத்துக்கு 5% இன்ட்ரெஸ்ட் போட்டிங்கனாலே எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட 50,000 ரூபா வருஷா வருஷம் எக்ஸ்ட்ரா சேர்ந்துக்கிட்டே போகும். அப்போ அந்த ஒரு ஃப்ளோ ஏறும் பாருங்கள், அதாவது இது வந்து ரிவர்ஸ் ஹவுசிங் லோன் அப்படின்னு வச்சுக்கிங்க. நிறைய பேர் வந்து இந்த விஜய் டிவிலலாம் வந்து ஹவுசிங் லோன் இதுலலாம் பார்த்துருப்பீங்க. அந்த